சாதம், சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி செட்டிநாடு மிளகு சிக்கன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நம்ம மசாலாலாம் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு முதல்ல சீரகம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க, பெருஞ்சீரகம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கிலோ கறிக்கு கணக்கு சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களோட கறிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே 5 இல்லைனா 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. குண்டு மிளகாய், நீட்டு மிளகாய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். முக்கியமாக காஷ்மீரி மிளகாய் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். இந்த டைமில் இதுக்கு தேவையான மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். முழு தனியாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைனா இந்த மாதிரி மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா நம்ம வந்து வறுத்துடணும். ஃபஸ்ட்டு அதெல்லாம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை சேர்க்கணும், இல்லைன்னா இது கருகிடும். இப்போ எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. அந்த மசாலாவை அரைச்சி ஓரமாக வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் தேவையான எண்ணெய் சேர்த்துட்டு 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு இது மட்டும் சேர்த்தா போதும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சாட்டை பண்ணிவிடுங்க. இது கூட இப்போ நம்ம 4 வெங்காயம் சின்னதாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். இது நல்லா ப்ரௌனாக நம்ம வதக்க போகிறோம். சின்னதாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இந்த டிஷ் ரெடியாகி வரும்போது இதில் வெங்காயம் போட்டிருக்கதே தெரியாத அளவுக்கு இது வதக்கணும். அதனால் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இதை வந்து வதக்கிடுறேன். ஒரு 5 நிமிஷம் டைம் எடுக்கும். நல்லா ப்ரௌன் கலர் வர்றதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். இது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த ரெசிபிக்கு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். 4 வெங்காயம் சேர்த்து இது போல் வதக்கிட்டோம்ல. இப்போ 3 தக்காளி சின்னதாக கட் பண்ணதும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் தக்காளியும் சேர்த்துட்டு ஓரளவுக்கு வதக்கிடுங்க. நல்லா தக்காளியும் மசிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் கொஞ்சம் போல் பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளியும் கொஞ்சம் வதங்கிருச்சுல. இந்த டைமில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறோம். ஒரே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலாவில் மிளகு, காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, அதனால் காரம் ரொம்ப தேவைப்படாது. இந்த டைமில் மஞ்சத்தூள் 1 ஸ்பூனும் இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதக்கிடுங்க.
இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கோழிக்கறியை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மஞ்சத்தூள் போட்டு 5-6 தடவை கழுவி வச்சுருக்கேன். இதை நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி கொடுங்க. கறியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கறி முங்குற அளவுக்கு தண்ணி சேருங்க. ரொம்பவும் அதிகமாக சேர்த்துறக்கூடாதுங்க. மீடியமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். நல்லா கலந்து விட்டுருங்க. கீழே மேலே பெரட்டி நல்லா சூப்பராக கலந்து விட்டுட்டு இது நம்ம ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நான் இந்த கறியை மூடி போட்டு 15 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக கொதி வந்துட்டுருக்கு. கறி ஆல்மோஸ்ட் வெந்துருச்சுங்க. நீங்கள் கரெக்டாக 15 நிமிஷம் டைம் கொடுத்தீங்கன்னா கறி முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம இந்த டைமில் தான் நம்ம அந்த பவுடர் சேர்க்க போகிறோம். நம்ம அரைச்சோம்ல மிளகு, சீரகம், சோம்பு பவுடர், அதை இந்த டைமில் சேர்த்துக்கலாம். 1 கிலோ கறிக்கு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் அரைச்சி இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஒரு தடவையும் நம்ம சிக்கன் செய்யும் போது இதை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 5 ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போது இந்த பவுடரை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு மேலே நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை தூவிக்கோங்க. இந்த கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மறுபடியும் மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட போகிறோம். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி அருமையாக ரெடி ஆகிடுங்க. இது நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். 10 நிமிஷம் நான் லீவ் பண்ணிடுறேன். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சிட்டு சூப்பராக வெந்துடுச்சு கறியும். கறி வேகிறதுக்கு கரெக்டாக 20 நிமிஷம் டைம் கொடுத்துட்டோம்ல. முதல்ல 15 நிமிஷம், இப்போ ஒரு 10 நிமிஷம் சூப்பராக வெந்துருச்சுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷம் அதுக்குள்ளே தான் டைம் கொடுக்கணும் கறி வேகிறதுக்கு. அப்போ தான் கறி ஹார்டாக இருக்காது. பாருங்கள், நல்லா பரட்டி விட்டுருங்க. நமக்கு கறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செட்டிநாடு மிளகு சிக்கன் கறி சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. இது நம்ம சாதம், அதே போல் எல்லா வகையான டிஃபனுக்கும் நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. நல்லா மசாலாவும் ஒன்றோட ஒன்று ஒட்டி பிடிச்சி சாத சாதம் நல்லா செம்மையாக ரெடியாக இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப அட்டகாசமான மிளகு கறி, செட்டிநாடு மிளகு கறி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக தான் வரும். சூப்பராக வந்ததுன்னா எனக்கு ஒரு தம்ஸ்அப் கொடுத்துருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. Thanks for வாட்சிங்.